அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது உங்கள் நாடார் ப்ராப்பர்ட்டிஸ். இன்று முதல் நமது சேனலில் குறைந்த விலையில் விவசாய நிலங்களை பற்றிய தகவல்கள் தினந்தோறும் பதிவிடப்படுங்க. அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த சொத்து தாங்க நாடார் சொத்து. ஆனால் யார் வேண்டுமானாலும் வாங்கி கொள்ளலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு அவசர விற்பனைங்க. ஊரடி புஞ்ச நிலங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாங்க. ஓட்டப்பிடாரம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு உட்பட்ட இடங்க. வெங்கடேஸ்வரபுரம் கிராமத்தின் அருகில்ங்க. 1 ஏக்கர் 20 சென்ட் சுத்தமான கரிசல் மண் நிலம் விற்பனைக்காக வந்திருக்குங்க. 15 அடி தார் ரோடு முகப்பும் 190 அடி அகலமும் 300 மீட்டர் தூரத்திலும் மின்சார கம்பங்களும் உள்ளதுங்க. கிராமத்திற்கு மிக அருகிலேயே இந்த இடம் உள்ளதுங்க. பஸ் வசதியும் இந்த இடத்துக்கு உள்ளதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா செவ்வக வடிவத்தில் உள்ளதுங்க. மாநில தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து 6 கிலோமீட்டர் தூரத்திலும் புதியதாக வரவிருக்கும் ECR நான்கு வழிச்சாலையிலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்திலும் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து 25 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த இடம் உள்ளதுங்க. எந்த விதமான வயர் மின்னழுத்த மின்சார வயர்களோ முகப்பிலேயோ உள்ளேயோ செல்லவில்லைங்க. இந்த சொத்து பார்த்தீங்கன்னா 2011இல் வாங்கப்பட்ட சொத்துங்க. இந்த இடத்துக்கு பட்டா பத்திரம் உள்ளதுங்க. மகசூல் மற்றும் தென்னை மரத்துக்கு உகந்த மண் வளங்க. இந்த இடத்தை பத்திரம் முடிப்பதற்கு ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போதுமானதுங்க. இந்த இடத்திற்கு அவங்க கேட்கும் விலை மொத்தமாகவே 6,50,000 மட்டுமே தாங்க. சிறிய அளவில் விலை குறைப்பு உண்டு என்று இடத்தின் உரிமையாளர் சொல்றாருங்க. மேலும் இந்த இடங்களை பற்றி முழு விவரம் அறிய மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க.